அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. அல்லாஹ் சுபானஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் உங்களை செல்வந்தராக லட்சாதிபதியாக ஆக்கக்கூடிய மிக சிறந்த ஒரு துவாவை தான் சொல்ல போகிறேன். நாம் வசதியாக வாழணும் இப்படி ஆசைப்படுறவங்க அநேகமாக எல்லாரும் இருப்பாங்க. இந்த உலகத்தில் நாம் மகிழ்ச்சியாக வாழ பொருளாதாரம் அவசியம். நினைத்ததை வாங்க, குடும்பத்திற்கு அவங்க ஆசைப்பட்டதை வாங்கி கொடுக்க வசதி அவசியம். இஸ்லாத்தின் மிக முக்கிய கடமையான ஹஜ், இதை வசதி இருந்தால்தான் செய்ய முடியும். வசதி இல்லாதவர்களுக்கு இது கடமை இல்லை என்றாலும் வசதி இல்லாத ஒவ்வொரு முஸ்லீமும் நம்மால் அங்கு செல்ல முடியுமா, ஹஜ் செய்யும் பாக்கியம் நமக்கு கிடைக்குமா என்ற ஒரு ஏக்கம் அவர்களுக்குள் இருந்து கொண்டேதான் இருக்கும். இப்படி ஹஜ் செய்வதன் மூலமும் ஜகாத் சதக்கா கொடுப்பதன் மூலமும் நம்மால் கூடுதல் நன்மைகளை பெற முடியும். இப்படி ஒருவருக்கு பொருளாதாரம் அவசியம் தேவைப்படுகிறது. நமது செல்வத்தில் பரக்கத் பெருக நாம் துவா செய்ய வேண்டும். அல்லாஹ் நினைத்தால் இந்த நொடியே உங்களை லட்சாதிபதி என்ன கோடீஸ்வரராக கூட ஆக்க முடியும். அதனால துவா செய்யுங்க. இன்னைக்கு நான் சொல்ல இருக்கிற இந்த துவாவை ஓதி துவா செய்யுங்க. நிச்சயம் அல்லாஹ் சுபானஹு தஆலா உங்கள் கஷ்டங்களை நீக்குவான், செல்வத்தை அள்ளி கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். இந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா ஒருவருக்காக ஓதி துவா செய்தார்கள். அதன்படி அவர் பெரும் செல்வந்தராக ஆனார்கள். உம்மு சுலைம் ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தன் மகன் அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக துவா செய்ய வேண்டி கேட்டார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இறைவா, இவருக்கு பொருட்செல்வத்தையும் குழந்தை செல்வத்தையும் வழங்குவாயாக, இவருக்கு பேரருள் அதாவது பரக்கத் புரிவாயாக என்று இந்த துவாவை ஓதி பிரார்த்தித்தார்கள். அதன்படி அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்சாரிகளிலேயே அதிக செல்வந்தராக இருந்தார்கள். அப்படிப்பட்ட சிறப்பான இந்த துவாவை இப்போ நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். அல்லாஹும்ம அக்ஸிர் மாலி வவலதி வபாரிக்லி ஃபீமா அத்தைதனி. அல்லாஹும்ம அக்ஸிர் மாலி வவலதி வபாரிக்லி ஃபீமா அத்தைதனி.
யா அல்லாஹ், என்னுடைய செல்வத்திலும் சந்ததியிலும் பரக்கத் செய்வாயாக. மேலும் நீ எனக்கு எதையெல்லாம் வழங்கினாயோ அதில் எல்லாம் பரக்கத்தை கொடுப்பாயாக. இதோட தமிழ் அர்த்தம் படிக்கும் போதே உங்களுக்கு தெரியும் இது எவ்வளவு சிறப்பான ஒரு துவா சொல்லிட்டு. இந்த துவாவை இத்தனை முறை இந்த நேரத்தில் தான் ஓதணும் அப்படி இல்லை, எத்தனை முறை வேண்டும்னாலும் ஓதலாம். ஆனால் டெய்லியும் ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. இதன் மூலம் அல்லாஹ் சுபானஹு தஆலா உங்களுக்கு பரக்கத் செய்வான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுபானஹு தஆலா உங்களது வறுமையை கடனை நீக்கி பரக்கத் செய்வானாக. உங்களுக்கு வழங்கியுள்ள செல்வத்தில் மேலும் அதிகரிக்க செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இதன் மூலம் மற்றவர்களும் பயனடையலாம். இந்த மாதிரி மார்க்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இன்னும் அதிகமாக தெரிஞ்சிக்க விரும்புகிறவங்க Voice of Emaan இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற லைக்கால் இந்த வீடியோவை யூடியூப் அதிக மக்கள்கிட்ட போய் கொண்டு சேர்க்கும். இந்த சேனல் இல்லை, மார்க்கம் சம்பந்தப்பட்ட எந்த சேனலை போய் நீங்கள் பார்த்தாலும் அந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களால் ஒருவர் அந்த வீடியோ ஓப்பன் பண்ணி அந்த துவாவை ஓதிட்டா கூட அதன் மூலம் நன்மைகள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.